Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தங்கமயிலும் எங்க அம்மா சொன்ன மாதிரி எண்பது பவுன் தங்க நகை தான் போட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே பாண்டியன், கோமதி, சரவணன் மூணு பேரையும் லாக்கப்ல தள்ளுறதுக்கான வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த மீனா பழனிக்கு வீட்டுல இருக்க எல்லாருக்கும் போன் பண்ணி சொல்றாங்க. பழனி பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாரு. பாக்கியமும் மாணிக்கமும் சந்தோஷமா இருக்காங்க. தங்கமயிலு வேந்த வேந்த முழிச்சுக்கிட்டு கைய கைய பிணைஞ்சுக்கிட்டு அப்படியே நிக்கிறாங்க. மொத்த பாண்டியன் குடும்பமும் ஸ்டேஷன்ல வந்து நிக்குது. பழனி என்ன பண்றது, இனி எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது? ஐயோ நகையெல்லாம் திருடிட்டோம்னு சொல்லி பழி போட்டுட்டாங்களே, இந்த தங்கமயில் குடும்பம் ஏன் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. மீனாவும் ராஜியும் சொல்றாங்க, இந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும், நாங்க சொல்லாம போனது ரொம்ப பெரிய தப்பா போச்சு, இப்படி பொய் சொல்லுவாங்கன்னு நாங்க நினைக்கவே இல்ல சித்தப்பா அப்படின்னு மீனாவும் அழுகுறாங்க. பழனி சொல்றாரு, சரிம்மா இரு, கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பழனி சொல்றாரு. பாக்கியம், யோ கொஞ்சம் டீ வாங்கிட்டு வாயா, பாக்கியம் நீயும் வா, நம்ம போய் டீ குடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு மாணிக்கம் கூப்பிடுறாரு. தங்கமயிலு நீயும் வா டீ குடிக்க. இல்லம்மா நான் வரல, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு தங்கமயில் இங்கே இருக்காங்க. பாக்கியம் டீ குடிக்கிறதுக்காக போயிடுறாங்க. பார்த்தா பழனி வந்து தங்கமயில் கிட்ட பேசுறாங்க. என்னம்மா தங்கமயிலு இப்ப ரொம்ப சந்தோஷமா? எங்க அக்கா குடும்பம் உன்னை அவ்வளவு என்னம்மா கஷ்டப்படுத்திருச்சு, இப்படி பொய் கேஸ்க்கு மேல பொய் கேஸ் கொடுத்து மொத்த குடும்பத்தை ஜெயிலே வச்சிடலாம்னு நினைக்கிறியா? இதெல்லாம் நல்லாவாமா இருக்கு? ஒரு நல்ல குடும்பத்து பொண்ணு இப்படியாமா செய்யும் அப்படின்னு பழனி கத்துறாரு தங்கமயில் முன்னாடி. தங்கமயில் உடனே, சித்தப்பா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சித்தப்பா, அவங்கதான் என்ன வேணான்னு சொல்லி டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்கல்ல, அவங்களோட சேர்ந்து வாழணுன்றதுக்காகத்தான் இது எல்லாமே எங்க அம்மா பண்றாங்க. சரவண மாமாவை நான் ஜெயிலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன், அவங்க மட்டும் டைவர்ஸ் கேஸ வாபஸ் வாங்கிடட்டும், என் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லட்டும், இந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிருவேன் நானும், அவங்க ஒன்னும் எண்பது பவுன் நகை எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. அடப்போ பைத்தியக்கார பிள்ளை, இவ்வளவு பெரிய கேஸ கொடுத்து எல்லாரையும் ஜெயிலுக்கு தள்ளின பிறகு யாரு உன்னை அந்த வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சு வாழுவாங்க? யாராவது உன் மேல இறக்கப்பட்டு உன் மேல அன்பு செலுத்துவாங்களா? பழைய மரியாதை அன்பு எல்லாம் கிடைக்குமா தங்கமயிலு? என்ன பைத்தியக்கார பிள்ளை மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்க நீயே அப்படின்னு பழனி கேக்குறாரு. தங்கமயில் வந்து, இல்ல சித்தப்பா அது வந்து போ தங்கமயிலு, கடைசியா ஒரே ஒரு சந்தர்ப்பம் இருந்துச்சு, இப்பவாவது எங்க அம்மா போட்டது எண்பது பவுன் தங்க நகை இல்ல, எங்க அம்மா கவரிங் தான் போட்டாங்கன்னு உண்மையை சொல்லுவேன்னு என் மச்சான் என் அக்கா சரவணன் கூட எதிர்பார்த்தாங்க. தங்கமயிலு கொஞ்சம் நேர்மையான புள்ள, அது பொய் சொல்லாதுன்னு சொல்லி என் மச்சான் நெஞ்சில தட்டி உன் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவரோட நம்பிக்கை பூரா தவிடுபடி ஆக்கிட்டியே, அப்புறம் எப்படி தங்கமயிலு உன்னை நம்புவாங்க? இந்த கேஸ்ல இருந்து சரவணன் ஈஸியா வெளியில வந்துருவேன், ஆனா அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை என்ன யோசிச்சு பாத்தியா? சரவணனோட அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தினவன் உன்ன யாராவது மன்னிப்பாங்களா? உன் கூட சேர்ந்து யாராவது வாழ்வாங்களா அப்படின்னு பழனி கேக்குறாரு. என்ன சித்தப்பா இப்படி எல்லாம் சொல்லி பயமுறுத்துறீங்க? உண்மையை சொல்றேம்மா, உண்மையை புரியாம நீ திரியிற. உங்க அம்மா தான் என் மச்சான் குடும்பத்து மேல பொய் கேஸ்க்கு மேல பொய் கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ படிச்ச புள்ள தானே, பன்னெண்டாவதாவது படிச்சிருக்கீல, அப்போ உனக்குன்னு கொஞ்சமாவது அறிவு இருக்க வேணாமா? உன் வாழ்க்கைய நீயே தொலைச்சுக்கிறியே. உன் கைய வச்சு உன் கண்ணையே உங்க அம்மா குத்துறாங்க, உனக்கு அது தெரியலையா? கொஞ்சமாவது உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கணும்னு உனக்கு அறிவில்லையா தங்கமயிலு அப்படின்னு பழனி கேக்குறாரு. தங்கமயிலுக்கு இப்பதான் புரியுது. என்ன சித்தப்பா இப்ப என்ன செய்யணும்? நீ நேரா இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் எங்க அம்மா எண்பது பவுன்ல எட்டு பவுன் தான் தங்க நகை போட்டாங்க, மிச்சம் எல்லாம் கவரிங் தான்னு உண்மைய சொல்லு, உண்மையாவே சொல்லு. என் அக்கா கோமதி உன் நகை எடுத்துச்சா? இல்ல சரவணன் உன் நகையை எடுத்தானா? இல்ல மீனா ராஜி யாராவது உன் நகையை எடுத்தாங்களா? உண்மைய சொல்லு தங்கமயிலு, உண்மை என்னன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு பழனி பேசுறாரு. தங்கமயிலுக்கு பழனி பேசுனதெல்லாம் கரெக்ட்னு தோணுது. நேரா இன்ஸ்பெக்டர் கிட்ட போய், மேடம் நான் சொன்னது எல்லாம் தப்புதான் மேடம், நான் பொய் தான், அம்மா பேச்ச கேட்டுட்டு இப்படி பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு தங்கமயிலு இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுறாங்க. என்னம்மா சொல்ற, யாராவது உன்னை மிரட்டினாங்களா, இப்படி சொல்லணும்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல மேடம் எனக்கே புத்தி புரிஞ்சிருச்சு. அவரு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தாருன்னு சொல்லிதான் அம்மா என் மாமியார் குடும்பத்து மேல பொய் கேஸ் கொடுத்தாங்க. அப்பவும் நான் கேட்டேன் எப்படி என்ன அந்த குடும்பத்துல சேர்த்து வாழ வைப்பாங்கன்னு. ஜெயிலுக்கு போறதுக்கு பயந்துகிட்டு டைவர்ஸ் கேஸ வாபஸ் வாங்கிட்டு என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்கன்னு எங்க அம்மா எனக்கு சமாதானம் பண்ணாங்க. இப்பதான் பழனி சித்தப்பா சொன்னாரு, புருஷனை ஜெயிலுக்கு அனுப்புற பொண்ண எந்த குடும்பத்துல சேர்த்துக்கிருவாங்கன்னு சொல்லி. இப்ப எனக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு, எங்க அம்மா சொன்னது எல்லாமே பொய் தான். எங்கள்கிட்ட அவ்வளவு வசதியெல்லாம் இல்ல, எண்பது பவுன் நகையெல்லாம் போடுற அளவுக்கு வசதியே இல்ல. எட்டு பவுன் தான் தங்க நகை போட்டாங்க, மிச்சம் எல்லாமே கவரிங் நகை தான். எழுபத்தி ரெண்டு சவரனுக்கு கவரிங் நகை தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு தங்கமயில் உண்மையை சொல்லிடுறாங்க. மா, நீ இப்ப உண்மையை சொன்னதுனால உனக்கு என்ன நடக்கும்னு தெரியுமா? இல்ல மேடம், என் மாமனார் மாமியாரு என் புருஷன் எல்லாரையும் விடுவிச்சிருவீங்கல்ல இந்த கேஸ்ல இருந்து, நான் எல்லா கேஸையும் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் இன்ஸ்பெக்டர் மேடம் வர வைக்கிறாங்க. என்னம்மா உங்க பொண்ணு கவரிங் நகை தான் போட்டீங்கன்னு சொல்லி உண்மையை சொல்றாங்க, நீங்க பொய் கேஸ் தான் கொடுத்தீங்களாமே, அவங்க டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனதுனால பொய் கேஸ் கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பலாம்னு சொல்லி பிளான் பண்ணீங்களாமே அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் கேக்குறாங்க. பாக்கியம் உடனே, ஐயோ இல்ல மேடம், இந்த புள்ள ஏதோ புரியாம பேசுது. மா, நாங்க ஒன்னும் நீ சொன்ன உடனே எல்லாத்தையும் நம்பிட மாட்டோம், இந்த பிள்ளை சொன்ன உடனே எல்லாத்தையும் நம்பிட மாட்டோம். கான்ஸ்டபிள் அனுப்பி உன் வீட்டோட நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உனக்கு அவ்வளவு ஒண்ணும் வசதி இல்ல, அக்கம் பக்கம் பூரா கடன் வாங்கி வச்சிருக்கிற, அடுத்த வேளை சோறுக்கே நீ கடன் வாங்கி தான் திரியறன்னு எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப நீ எப்படி எண்பது பவுன் நகை போட்ட? இத கோர்ட்ல கேட்பாங்கல்ல, உன்னால நிரூபிக்க முடியுமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் கேக்குறாங்க. பாக்கியம் அப்படியே கம்முன்னு அமைதியா நிக்கிறாங்க. பொய் கேஸ் கொடுத்து ஒரு நல்ல குடும்பத்தை கஷ்டப்படுத்தினது மட்டும் இல்லாம போலீஸோட நேரத்தை வீணாக்குற அப்படின்னு பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் ஜெயில போடுறாங்க. பாண்டியன் குடும்பத்தை நீங்க எந்த தப்பும் பண்ணல, தங்கமயிலே உண்மையெல்லாம் ஒத்துக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பத்தை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. தங்கமயில் வேகமா போய், மாமா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி கேட்கும்போது பாண்டியன் தங்கமயில ஒரு பொருட்டா கூட நினைக்கல, அப்படியே கடந்து போறாரு. மாமா இந்த கேஸ வாபஸ் வாங்கினா நீங்க என்ன கூட்டிட்டு போயிருவீங்கன்னு பழனி சித்தப்பா சொன்னாரே. ஏமா நாங்க எந்த தப்பும் பண்ணலமா, நீங்க பொய் சொன்னீங்க, பொய் சொல்லி மொத தடவையும் எங்களை கஷ்டப்படுத்துனீங்க. இப்ப கோர்ட் வரைக்கும் போய் நாங்க ஜாமீன்ல வெளியில வந்திருக்கோம். இப்போ கவரிங் நகையை போட்டுட்டு தங்க நகைன்னு சொன்னீங்க, பொய் சொன்னது நீதாமா, அதுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். சரவணன் என்ன சொல்றானோ அதன்படிதான் நடக்கும். நான் உன்னையெல்லாம் என் மருமகளா வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன். இனிமே நீ என்னோட மருமக இல்லம்மா. கோமதிக்கு அன்னைக்கு ஜெயில இருந்தப்ப உடம்பு முடியாம வந்துருச்சு. அதுக்கெல்லாம் காரணம் நீதான்னு தெரிஞ்சா உன்னை எப்படி என் வீட்டுக்குள்ள ஏத்த முடியும்? வேணாமா அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.